மெரினாவில் பிரம்மாண்ட வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதனை நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஆனந்தி, விமானப்படை தினத்தை முன்னிட்டு சென்னையில் மிகப்பெரிய ஒரு வான் சாகச நிகழ்ச்சி என்பது விமானப்படை மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. லட்சக்கணக்கான சென்னை மக்கள் கூடி நின்று இந்த வான் சாகச நிகழ்ச்சியை தற்போது கண்டு ரசித்து வரக்கூடிய அந்த காட்சியில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அமைச்சர்கள், பல்வேறு முக்கியஸ்தர்கள், குறிப்பாக நீதித்துறை சார்ந்தவர்கள் என பலரும் இந்த வான் சாகச நிகழ்ச்சியை கண்டுகளித்து வரக்கூடிய காட்சிகள் தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
So sparkles on the ground. Did you like the sparkles in the air? If you want more, I want you to give a big round of applause to the next formation, Kartikeya, that comprises our very own light combat aircraft, three Tejas in quick formation.
குறிப்பாக விமானப்படை தொடங்கப்பட்டு தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுல அடியெடுத்து வைத்திருக்கிறது. இதனை மிகப்பெரிய அளவுல கொண்டாட வேண்டும் என்பதற்காக விமானப்படை ஒரு கிண்ண சாதனை நிகழ்வாக இது மாற்ற வேண்டும் என்பதற்காக வழக்கம் போல டெல்லியில் நடைபெறக்கூடிய இந்த வான் சாகச நிகழ்ச்சியை இரண்டாயிரத்தி மூன்றில் சென்னையில் நடத்தியது போல மீண்டும் சென்னையில் நடத்த வேண்டும்.
நம்முடைய பெருமை, நமது தேஜஸ் இதோ உங்கள் முன்னால் கார்த்திகேய ஃபார்மேஷனில் வீரவேல் வெற்றிவேல்.
இருபத்தி ஒரு ஆண்டுகள் கழித்து இந்த வான் சாகச நிகழ்ச்சி என்பது மீண்டும் சென்னையில் நடத்திட வேண்டும். இது ஒரு லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய வகையில் பொதுமக்கள் தங்களுடைய பங்களிப்பினை வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே விமானப்படை கேட்டுக் கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில இந்த வான் சாகச நிகழ்ச்சி என்பது கடந்த ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அனைவரையும் வியப்பூட்டும் வகையில், அனைவரும் ரசிக்கக்கூடிய வகையில் இந்த வான் சாகச நிகழ்ச்சி என்பது அமைந்திருக்கிறது. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் அனைவரும் மெரினா கடற்கரை மணல் பரப்பில் நின்று கொண்டு இந்த வான் சாகச நிகழ்ச்சியை கண்டுகளிக்கக்கூடிய அந்த நேரடி காட்சியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
So Chennai, you're facing the marina, right?
குறிப்பாக இந்த வான் சாகச நிகழ்ச்சியில தொண்ணூத்தி இரண்டு விமானங்கள் பல்வேறு வகையிலான சாகசங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய காட்சிகளும் கண்முன்னே வந்து கொண்டிருக்கின்றது.
But you're facing one more marina, that is a one marina formation comprising three Su thirty M K I coming in quick formation.
குறிப்பாக இந்த வான் சாகச நிகழ்ச்சியில aerobatic வான் சாகசங்கள் உள்ளிட்ட பல்வேறு சாகசங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன.
Once they come in, they shall throw in a surprise in respect of the deity of Chennai, Lord Kapileshwara.
வானில் லாவகமாக வந்து குட்டி கர்ணங்கள் அடித்து வியப்புக்குள்ளாக்கக்கூடிய Akash Ganga என்ற ஒரு அணி இந்த வான் சாகசத்தை தற்போது நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள்.
So can you make out the specks on the horizon above the seas? இறுதியாக மெரினாவிலே மெரினா அமைப்பில் ஒரு தீபாவளி.
அதே போன்று ஸ்கை டைவிங் கலையில விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மிக நெருக்கமாக வந்து சாகசங்களை நிகழ்த்தக்கூடிய சூரிய கிரண் ஏரோபாட்டிக் டீம் இந்த சாகச நிகழ்ச்சியில பங்கேற்று அனைவரும் கவரக்கூடிய வகையிலான ஒரு சாகசத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது.
சு தேர்ட்டி விமானங்கள் குவிக் ஃபார்மேஷனில் சென்னை வானத்தை தீப்பிழம்புகளால் அலங்கரிக்கின்றன. வானிலே படை வீரர்கள் நடத்தும் சாகசங்களை பார்க்கையில் கடலின் ராஜமீன் கூட துள்ளி குதிக்கிறது, நாமும் வானம் வரை செல்ல வேண்டும் என்று.
அதே போல தில்லை Natarajar போல அமைந்திருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாம் இந்த வான் சாகச நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கின்றன.
Give a shout out to our pilots.
அதே போல வான் நடனத்தில் ஈடுபடக்கூடிய சாரங் ஹெலிகாப்டர் அணி இந்த சாகச நிகழ்ச்சியில பங்கேற்று தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
You are now about to witness a low-level aerobatic display by the Sukhoi thirty M K I as Chula.
இது தவிர பல்வேறு உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விமானங்கள், குறிப்பாக நவீன இலகு ரக போர் விமானமான தேஜஸ், அதே போல இலகு ரக போர் ஹெலிகாப்டரான Prashanth மற்றும் Dakota, அது மட்டும் இல்லாமல் Harvard போன்ற பழங்கால விமானங்களும் இந்த போக்குவரத்து விமானங்களுடன் சேர்ந்து தங்களுடைய சாகசங்களை தங்கள் மக்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய வகையில தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு விமானப்படையை கொண்டாடக்கூடிய வகையில ஒரு கிண்ண சாதனை புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய வகையில லட்சக்கணக்கான மக்கள் முன்பாக இந்த சாகச நிகழ்ச்சி என்பது தற்போது நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது.
The display is being performed by Wing Commander Abhinav Sen with Flight Lieutenant Ashish Sharma of thirty-one Squadron, also known as the Lions. Wing Commander Abhinav Sen is a fighter combat leader with more than three thousand hours of flying experience. எங்க சென்னை அதிர விடலாமா?
நாம் முன்பு குறிப்பிட்டது போலதான் டெல்லியில் தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த சாகச நிகழ்ச்சி என்பது நடத்த நடத்தப்பட்டது.
Demonstrating a high-speed run at speeds over nine hundred kilometers per hour and shall be dispensing flares.
டெல்லிக்கு வெளியே இருக்கக்கூடிய மாநிலங்கள் என்று பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சண்டிகர்ல இது போன்ற ஒரு சாகச நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
Don't be fooled by the noiseless dash, as thunder always follows the Sukhoi.
அதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் இது போன்ற ஒரு சாகச நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
நீங்கள் இப்பொழுது பார்ப்பது சு தேர்ட்டி எம் கே சோலா என்னும் பெயரில் தீப்பிழம்புகள் வெளிவருவதை நீங்கள் பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையில் நடத்தப்பட்டிருந்த இந்த சாகச நிகழ்ச்சியை காட்டிலும் இது பல மடங்கு வீரர்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு சாகச நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது.
சென்னை. The pilot is now carrying out a nine G turn and positioning for its next maneuver, the loop tumble yaw.
அந்த வகையில பல்வேறு போர் விமானங்கள் தங்களுடைய வீர தீர செயல்களை, வீர சாகசங்களை லட்சக்கணக்கான சென்னை மக்கள் முன்பாக தற்போது நிகழ்த்தி காட்டி அவர்களை மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய தருணங்களாக மாற்றியிருக்கிறார்கள்.
அடுத்தபடியாக லூப் டம்பிள் யா இதோ உங்களுக்காக. And as she reaches the top of the loop, notice that she is inverted.
Anandhi.
At this stage, instead of the nose coming down, you see the aircraft.
விவரங்களுக்கு நன்றி.